பிரித்தானிய குடியுரிமை பெறுவதில் அமெரிக்கர் அதிகளவில் ஆர்வம் காட்டுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களில் இதுவரையில் இல்லாத வகையில் அதிகளவிலான அமெரிக்கர்கள் குடியுரிமை பெற விருப்பம் வெளியிட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்தது. கடந்த மார்ச் மாதம் வரையில் மட்டும் 6618 அமெரிக்கர்கள் பிரித்தானியர்கள் குடியுரிமைக்கு விண்ணப்பித்தனர். இது பதிவுகள் தொடங்கப்பட்ட 2004ஆம் ஆண்டிலிருந்து அதிகளவிலான வருடாந்த எண்ணிக்கை என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. மேலும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான 3 மாதங்களுக்கிடையில் மட்டும் 1900க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் பெறப்பட்டதாக பிரித்தானிய அரசு தெரிவித்தது. இதுவும் எந்த ஒரு காலாண்டிலும் பெறாத அதிக எண்ணிக்கையாகும். அமெரிக்காவில் நவம்பர் மாதத்தில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதிலிருந்து பிரித்தானியா செல்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஆலோசனைகளையும் இதுவரையில் இல்லாத அளவில் அதிகமானோர் பெற்றதாக குடிவரவு வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர். பிரித்தானியாவில் மனைவி, பெற்றோர், குடும்பத்தினரை காரணமாக கொண்டுதான் பெரும்பாலானோர் குடியேறி விரும்பியதாகவும், தொழிலாளர்களுக்கான தற்காலிக விசாக்களுடன் பிரித்தானியாவில் குடியேற சிலர் விரும்பியதாகவும் அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்தது. இருப்பினும் ட்ரம்பின் ஆட்சியால் தான் அமெரிக்காவில் இருந்து பிரித்தானியாவிற்கு குடியேற முயல்வதாக சமூக ஊடகங்களில் இணையவாசிகள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.